போடுனா டேய் வாங்கி சொன்ன நாயே தே வக்கத்து நாயே

பொண்ணுதுக்குப்ரைய கட்டிப்பான் இந்த ஊர்ல இந்த சொல்ல புறம்பியா பிக்சு வரான்னு சொல்லிட்டு யாருன்னா இவ்ளோக்கும் ஐயோ பாவன்னு பார்த்தா அஞ்சோ பத்தோ போட்டிங்க எவோ போறீங்கன்னு பாப்பேன் அழகாவா யாரு அழகா நீங்க いや நம்ம 나이브ளுக்கு 안죠빠타 포팅게 보러 연 잠깐이 왔죠티 에월 바트벤 볼리저 아트 മുർజే മുട്ട테리 버벤 온눔 அம்மா பேர்

சோர்வு என்னே கால்களுக்கு சோர்வு என்னே கால்களுக்கு நான் தமிழ் பாடும் தலைவர் கவிவா

அரச <laughs> இளவரச <laughs> <laughs> Why should I feed you somewhere in the Nil sociedad under the junior staff? That's <laughs> a special blessing. Ok so you should ring our vibrators and press <laughs>

நீ இஷ்டப்பட்ட கஷ்டப்பட போறேன் அது நான் அம்மா போறேன் நான் மறுபடியும் உன் புள்ளன கூப்பிட போறேன் அம்மா பெற்றாத அந்த பிள்ளை இல்ல நான் சிறுவை தாகி இருக்கும் பொழுது இது தோல் மீது சுமந்த லல்லவாடி இந்த தாய் இல்லவா இந்த வார்த்தை பேசலாமா ஊர் சுத்து கூடி நாத்தார பார்த்த குடி ஊற்றி கூடி மாமா என்ன பார்த்து கூடிய மாமா நீ பாடத்துல பார்க்க போற மாமா படையடி <Marvel> <imlly> <gehört seven horrible> <immagda>